வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல முழுக்க முழுக்க ஆப்கானிஸ்தானோட கிரைசஸ் அப்டேட்டை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போறோங்க. ஆக்சுவலாக இது இந்த ஒரு வீடியோல சுருக்கிற விஷயம் கிடையாது, ஏன்னா அவ்வளோ அப்டேட் கிடைச்சிருக்கு. இது ஒரு 3 பகுதிகளாக பிரித்து போடுறேன், அதை ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் தெளிவான புரிதல் கிடைக்கும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த 2001 வருஷத்துல இருந்து நடப்பாண்டு வரைக்குமே அமெரிக்க படைகள் ஆப்கான்ல நிலை கொண்டிருக்கு. ஓகேவா, மைண்ட்ல வச்சுங்கன்னா முற்று முழுதா அந்த படைகள் விலக்கி கொள்ளப்படல. இந்த 2001ல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 20 வருஷங்கள் வரைக்கும் அங்க அமெரிக்க படைகள் இருந்தோம். இப்போ ஜோ பைடன் அவர்களோட உத்தரவின் பேர்ல அமெரிக்க படைகள் முக்காவாசிக்கிட்ட வெளியேறிடுச்சுங்க ஆப்கானை விட்டு. இன்னும் கொஞ்சம் மட்டும் தான் இருக்கு, அது கூட இந்த மாசம் இறுதிக்குள்ளேயே மொத்தமா வெளியேறி அவங்க நாடு கிளம்ப போறாங்க. இந்த அமெரிக்க படைகள் எப்ப வெளியே போற விஷயம் தெரிஞ்சதோ அப்பவே இந்த தாலிபான்கள் எல்லாம் சேர்ந்து ஆப்கானோட ஒவ்வொரு பகுதியா பிடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப முற்று முழுதா 398 பகுதிகளையும் ஆப்கான்ல இந்த தாலிபான்ஸ் பிடிச்சே முடிச்சிட்டாங்க. ஸோ கேரண்டியா தெரிஞ்சிடுச்சு ஆப்கான்ல ஆட்சி அமைக்க போறது தாலிபான்ஸ் தான் சொல்லிட்டு. அமெரிக்க அரசு இந்த முடிவு இருக்குல்ல, வெளியேற முடிவு, இது எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அஷ்ரப் கனி இருக்கார்லங்க, ஆப்கானோட முன்னாள் அதிபர், இவரையும் தாலிபானியை இணைச்சி பல வாட்டி பேசியிருந்தாங்க. இது போல ரெண்டு பேரும் கொஞ்சம் சுமூகமா போயிடுங்க, அமெரிக்கா பயங்கரவாதம் இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறோம், அதை நாங்கள் கிட்டத்தட்ட அச்சீவ் பண்ணிட்டோம், நீங்க ரெண்டு பேரும் மனசு வச்சீங்கன்னா வேலை ஈஸியா முடிஞ்சிடும் முழுசா, ஸோ என்ன சொல்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அஷ்ரப் கனி, இன்னொரு பக்கம் அஷ்ரப் கனி எதிர்த்து நிற்கிற தாலிபான்ஸ், இவங்க கிட்ட அமெரிக்கா பேசி இருந்துச்சு. ஆனா இதுல அஷ்ரப் கனி கூட ஒத்துக்கிட்டாருங்க. இந்த பவர் ஷேரிங்னு சொல்லுவாங்க, அதிகாரத்தை பகிர்ந்துக்கிறது. எதுக்கு அஷ்ரப் ஒத்துக்கிட்டாரு. ஆனா தாலிபான்ஸ் இருக்காங்களே, அவங்க ஒத்துக்கவே இல்லை கடைசி வரைக்கும். பவர் ஷேரிங்லாம் கிடையாது, முற்று முழுதான பவர்ஸ் எங்ககிட்ட மட்டும்தான் இருக்கணும், இதை நாங்கள் பகிர்ந்துலாம் கொடுக்க மாட்டோம்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. தாலிபான்ஸ் அதை சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒழிக, இந்த விஷயத்தை தான் தாலிபான்ஸ் அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க தாயகத்துக்குள்ள வந்து பஞ்சாயத்து பண்றதுக்கு நீங்க யாரு, இதை தான் அமெரிக்கா கிட்ட தாலிபான்ஸ் இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ தாலிபான்ஸ் பவர் ஷேரிங் ஒத்துக்கிட்டா கூட அஷ்ரப் கனியை வச்சு அமெரிக்கா நினைச்சதெல்லாம் நடத்தி முடிக்கும், இதனாலதான் நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு தாலிபான்ஸ் கடைசி வரைக்கும் பிடிவாதமா இருந்தாங்க. இதுல எவ்வளவு முட்டி மோதி பார்த்துச்சு அமெரிக்கா. கடைசியில சரி நாங்க படைகளை திரும்ப எடுத்துட்டு கிளம்புறோட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியா எல்லா பஞ்சாயத்தும் முடிஞ்சு தாலிபான்ஸ் ஆப்கான்ல ஆட்சி அமைக்கிறாங்களா. இந்த நேரத்துல இந்த ஆப்கான் ராணுவம் இருக்குல்லங்க, ஆக்சுவலா இந்த ராணுவமும் அமெரிக்க ராணுவமும் சேர்ந்து தான் தாலிபான்ஸை எதிர்த்துட்டு இருந்துச்சு. அமெரிக்க ராணுவம் ஒரு கட்டத்துல கடுப்பாயிடுச்சு, நாங்க தான் போராடிக்கிட்டு இருக்கோம், ஆப்கான் ராணுவம் தாலிபான்ஸ் கிட்ட போய் சரணடைஞ்சிட்டு இருக்கு, நாங்க எதுக்கு தொடர்ந்து போராடிட்டு இருக்கணும் அப்படின்ற கடுப்புல தான் அமெரிக்க ராணுவம் அங்கிருந்து வெளியவே போயிருந்துச்சு. அப்பேற்பட்ட சூழல்ல இந்த தாலிபான்ல இருக்காங்களே இந்த ஃபைட்டர்ஸ், இவங்க எந்த பகுதிக்குள்ள ஆப்கானுக்குள்ள போனாலும் சரி அங்க இருக்கிற ஆப்கான் ராணுவ வீரர்கள் இவங்களை தடுக்கிறதே கிடையாது. என்ன பண்றாங்க மாறா பாத்தீங்கன்னா, அவங்க கையில இருக்க ஆயுதத்தை இவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறாங்க. ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஆப்கான் ராணுவத்துக்கிட்ட இருக்க ஒவ்வொரு ஆயுதத்தையும் கொடுத்தது அமெரிக்கா.
அமெரிக்கால எந்த அளவு அதிநவீன ஆயுதங்கள் இருக்குன்ற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அப்பேற்பட்ட ஆயுதங்களை அமெரிக்கா இந்த ஆப்கான் ராணுவத்துக்கு கொடுக்குது. ஆப்கான் ராணுவம் எதிர்த்து சண்டையே போடாம இந்த தாலிபன்ஸ்க்கு கொடுத்துட்டு ஒதுங்கிடுது, நமக்கு ஏன்பா பிரச்சனைன்னு சொல்லிட்டு. இது முதல்ல ஸ்னைப்பர் வரைக்கும் மட்டும்தான் இருந்துச்சுங்க. அதுக்கு பிறகு இந்த கன்ஸ்ல நிறைய டைப் இருக்கும் பார்த்தீங்களா, அமெரிக்காவோட ப்ரொடக்ஷன்ல அந்த துப்பாக்கிகள் எல்லாத்தையுமே தார வார்த்துட்டாங்க. இதெல்லாம் போக ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்கா தயாரிச்சு கொடுத்த ஹெலிகாப்டர்ஸ் இருக்குல்லங்க, இந்த போர்க்காலத்துல மட்டுமே பிரத்யேகமா பயன்படுத்தவல்ல ஹெலிகாப்டர்ஸ், அதை கூட இந்த தாலிபன் ஃபைட்டர்ஸ் ஆப்கான் ராணுவத்துக்கிட்ட இருந்து எடுத்துட்டு கிளம்பிட்டே இருந்துட்டாங்க. கேட்கறதுக்கு ஒருத்தர் கிடையாதுங்க. ஆப்கான் ராணுவம்னு பேருக்கு ஒன்று இருக்கு, அவ்வளவுதான். ஆனா முற்று முழுதா இப்ப தாலிபன்ஸ் என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் அந்த ஆப்கான் ராணுவம் கேட்டுக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாம் இதை சார்ந்து நிறைய புகைப்படங்களும் வீடியோக்களும் பயங்கரமா ட்ரெண்டா போய்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் ஊடகங்களுக்கு நல்ல தீனியா அமைஞ்சிருச்சா. அவங்க சமீபத்துல அமெரிக்கால நடந்த செய்தியாளர் சந்திப்புல நிறைய கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. யாருக்கிட்ட நினைக்கிறீங்க? அமெரிக்காவோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இருக்கார்லங்க ஜேக் சலிவன், அவர்கிட்ட தான் கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. இது போல அமெரிக்கா ஆப்கான் ராணுவத்துக்கு கொடுத்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் தாலிபன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் சொல்லப்படுது, வீடியோக்கெல்லாம் நிறைய வெளியாயிட்டு இருக்கு, என்ன சார் நடக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப இவர் என்ன தெரியுமாங்க சொன்னாரு? ஆக்சுவலா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அப்பேற்பட்ட பதில தான் சொல்லியிருந்தாரு. ஆமாங்க, இது போல நாங்க ஆயுதத்தை கொடுத்தது உண்மைதான். ஏன்னா அந்த போர்ல எப்படியாவது ஆப்கான் ராணுவம் ஜெயிக்கணும்னு நாங்க பார்த்தோம், அதுக்காக தான் கொடுத்தோம். ஆனா கடைசியில அவங்க போய் சரண் அடைஞ்சிட்டு இந்த ஆயுதங்களை அங்க கொடுத்துட்டு இதை நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஆமா, தாலிபன் கையில அமெரிக்க மேடு வெப்பன்ஸ் இருக்கிற விஷயம் உண்மைதான்னு இவரே சொல்றாரு. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இவர் சொல்றதா அபிஷியலா எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ அப்பேற்பட்ட நபரே சொல்லிட்டாரா, ஸோ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு தாலிபன்ஸ் கிட்ட யூஎஸ் மேடு வெப்பன் இருக்க விஷயம். ஓகே, இதுக்கப்புறம் அவங்க அதை வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ண போறாங்க, இது அடுத்த ஒரு மிகப்பெரிய கவலையை கொடுக்குது நம்மளுக்கு. இது கூட இன்னொரு விஷயத்த சொன்னாருங்க. ஆக்சுவலா ஒரு போர் முடிகிற நேரத்துல, அதுவும் 20 வருஷமா நடந்துட்டு இருந்த போர் முடிகிற நேரத்துல இது போல ஆயுதங்கள் எதிர்த்தரப்பு கையில போறது சகஜமான ஒண்ணுதான். ஸோ தாலிபன்ஸ் கையில இருக்க அமெரிக்க ஆயுதங்களை கண்டிப்பா அவங்க திரும்ப ஒப்படைக்க மாட்டாங்க, நாம நம்பிட்டு இருக்கிறது வேஸ்ட் தானோ இவர் தெளிவா சொல்லிட்டாரு. ஆப்கன் விவகாரம் பத்தி உலகம் முழுக்க பேசுறதுக்கு பிரதானமா அமைஞ்சிருந்தது ஒரு குறிப்பிட்ட வீடியோ. அதை நீங்களே பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. இந்த வீடியோ பாக்குற நீங்களே கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒரு அமெரிக்க விமானம் பறந்துட்டு இருக்கோம், அது மேல இருந்து 3 பேர்கிட்ட தொடர்ந்து விழுவாங்க கீழே. அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் பறந்துட்டு இருக்கும்போது கீழே விழுறாங்கன்னா இறந்துட்டாங்க. ஆக்சுவலாக அந்த பிளேன்ல பார்த்தீங்கன்னா 150 பேர் வரைக்கும் மட்டும் தான் பயணிக்க முடியும். ஆனால் உயிர் பயத்துல ஆப்கான் மக்கள் எல்லாருமே அமெரிக்க விமானத்தை பார்த்துட்டு அதில் ஏற முற்பட்டாங்க. கிட்டத்தட்ட 640 பேர் வரைக்கும் அந்த ஃப்ளைட்ல ஏறிட்டாங்க. எப்படி 150 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 640 பேர். அந்த பைலட்டோட மனநிலை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு. இதனாலேயே அந்த விமானத்தோட பக்கவாட்டு ரக்கை பகுதிகளாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே கியர் லேண்டிங்ல அங்கங்கன்னு மக்கள் தொங்கின மாதிரியே ஃப்ளைட்ல போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பஸ்ல நம்ம ஃபுட்பால் அடிப்போல, அது அப்படியே பிளேன்ல பார்த்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவு மோசமான உயிருக்கு ஆபத்தான ஒரு பயணத்தை ஆப்கான் மக்கள் உயிருக்கு பயந்துகிட்டு மேற்கொண்டிருந்தாங்க. அந்த கோர விபத்துல 3 பேர் இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் கேட்டு நம்ம பயந்துட்டோம். அதுவும் அந்த 3 பேரும் மேல இருந்து கீழே விழுற வீடியோவை பார்த்து எல்லாருமே ஒரு கட்டத்துல என்னடா இது நடக்குது அப்படின்னு எல்லாருமே பிளாங்க் ஆகிற அளவுக்கு தான் மோசமா இருந்துச்சு. இதுவே நம்மளுக்கு உச்சகட்ட சோகத்தை ஏற்படுத்தின செய்தி. இப்ப அதுக்கெல்லாம் மேல இன்னொரு செய்தியை அமெரிக்க விமானப்படைப்பு உறுதிப்படுத்தியிருக்கு. அந்த விமானம் சொன்ன பாத்தீங்களா, இவ்வளவு பேர் போன விமானம், அங்கிருந்து மக்கள் கீழே விழுந்த விமானம், அதுக்குள்ள ஆப்கான் மக்களோட உடல் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான்.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல? அந்த விமானத்துக்குள்ள உடல் பாகங்கள், அப்ப எத்தனை பேர் அங்கே இறந்துருப்பாங்க? அதை பத்தின அஃபிஷியல் ஃபிகர்ஸ் இதுக்கப்புறம் என்னவா வரப்போகுது? எத்தனை பேர் அவங்களோட உறுப்புகளை இழந்திருப்பாங்க? உயிருக்கு பயந்து இந்த அளவு ஒரு படலத்தை ஆப்கான் மக்கள் எடுத்திருக்காங்கன்னா உலகத்துல வேற எந்த மக்களுக்கும் இந்த நிலைமை வரவே கூடாது. இவ்வளவு கொடுமைகள் ஒரு பக்கம் அரங்கேறதுக்கு பிரதான காரணமே வேற யாரு? தாலிபன்ஸ் தான். அவங்க அந்த நாட்டை பிடிச்சதுல அங்க இருக்க உள்ளூர் மக்கள்ல பல பேருக்கும் பிடிக்கல. அங்க இப்ப வரைக்கும் போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க பொதுமக்கள், உயிருக்கு பயந்தே போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த அரசாட்சி எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுத்துச்சு. ஆனா தாலிபன்ஸை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமோட ஷரியத் சட்டத்தை அவங்க அமுல்படுத்துவாங்க. இதை பேஸ் பண்ணி அவங்க ஆட்சி நடத்துனாங்க அப்படின்னா எங்களோட சுதந்திரம் பறிக்கப்படும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆப்கான்ல இருக்க உள்ளூர் மக்களை இப்ப போர்க்கொடியை தூக்கியிருக்காங்க. இப்ப பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதுக்கு நடுவுல உலகம் முழுக்க நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது, தாலிபன் ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பேச போறாங்க, அவங்க பழைய ஆட்சியை திரும்ப கொடுக்க போறாங்களா, அந்த கொடுங்கோல் ஆட்சி இல்லைன்னா புதுசா ஆட்சி முறையை ஏதாவது கொண்டு வர போறாங்களா, இதை பத்தி எப்ப செய்தியாளர் சந்திப்புல கலந்துக்கிட்டு பேச போறாங்க, எந்த ஒரு நிகழ்வை தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம், அதுவும் நடந்துச்சுங்க. எஸ், ஆப்கானை கைப்பற்றினதுக்கு பிறகு தாலிபன்ஸ் முத முறையா பிரஸ் மீட்ல கலந்துக்கிட்டு பேசினாங்க. இதுல அந்த இயக்கத்தோட செய்தி தொடர்பாளர், முக்கியமான செய்தி தொடர்பாளர் ஜபிஹுல்லா முஜாஹித் இவர் தாங்க கலந்துக்கிட்டு பேசினாரு. என்னென்ன சொன்னார்னு பாத்தீங்கன்னா, இது போல ஆப்கான் அப்படின்ற முக்கியமான நிலப்பரப்பை அடிப்படையா வச்சுக்கிட்டு மற்ற நாடுகளை எப்படியாவது தாக்கி அழிக்கணும் அப்படின்னு ஒரு சில நாடுகள் முயற்சிக்கிறதாவும் அந்த நாடுகளுக்கு தாலிபன்ஸ் உதவ போறதாவும் பல பேர் சொல்றாங்க. அது உண்மை கிடையாது. இந்த ஆப்கான் நிலப்பரப்பை மையமா வச்சு எந்த நாட்டுக்கோ எந்த பாதிப்பும் வராது அப்படின்றதுக்கு நாங்க வாக்குறுதி கொடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. தூதரகங்களோட முக்கியத்துவம் என்னன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஆப்கான் நாட்டிலையும் அதுவும் அந்த தலைநகர் காபூல் பகுதி இருக்கு, அங்க பல தூதரகங்கள் இருக்கு. அந்த தூதரகங்களை பாதுகாக்கிற முக்கியமான பணி ஒவ்வொரு தாலிபன் ஃபைட்டருக்கும் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. நிலைமை எப்படி மாறி இருக்கு பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடி தாலிபன் தாக்குதல் நடத்துவாங்கன்றதுனாலேயே ஆப்கான் ராணுவத்தினர் அமெரிக்க ராணுவத்தினரால தூதரகங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அதே தாலிபன் சொல்றாங்க, தூதரகங்களை நாங்க தான் பாதுகாக்க போறோம்னு. ஓவர் நைட் எவ்வளவு விஷயம் மாறி இருக்கு பாத்தீங்களா? அடுத்த ஒரு விஷயத்துக்கு வாக்குறுதி மாதிரி கொடுத்திருந்தாரு. அதாவது உலகளாவிய ரீதியில குற்றச்சாட்டு எழும்புச்சுல, இந்த ஆப்கான்ல மட்டும் தாலிபன்கள் ஆட்சி மலர்ந்துடுச்சு அப்படின்னா பெண்களுக்கு சுதந்திரமே இருக்காது, தனி மனித சுதந்திரம் பறிக்கப்படாதுன்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் சேர்த்து விளக்கம் கொடுக்கிற மாதிரியும் வாக்குறுதி கொடுக்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை ரிவியல் பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, இது போல எங்க ஆட்சியில பெண்கள் அரசு அலுவலர்களா இருப்பாங்கன்னு சொல்றாரு. இப்ப பயத்துல பல பேரும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வீட்டுல இருக்காங்க பெண்கள், நீங்களா பயப்படாதீங்கம்மா, கிளம்பி வாங்க, நம்பிக்கையோடு வாங்க, நீங்க இங்க என்ன முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதே வேலையை அப்படியே செய்யுங்க, நாங்க எதுவும் பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் வேலைக்கு போகிறதுக்கும் பெண்கள் அனுமதிக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா ஆப்கான்ல 20 வருஷங்களுக்கு முன்னாடி தாலிபான் ஆட்சி இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த டைம்ல பெண்களுக்கு இந்த உரிமைகளை கிடையவே கிடையாது. கார் ஓட்டக்கூடாது, பர்தா போடாம வெளியே போகவே கூடாது, வெளியே ஒரு பொண்ணு போறதா இருந்தா தனியா போகக்கூடாது, அந்த பொண்ணோட குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒரு ஆண் நபர் அந்த பொண்ணு கூட வெளியே போகணும், அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணு தனியா வெளியே போகவே கூடாது, அது இதுன்னு பல சட்டத்திட்டங்கள் இருந்துச்சு. வேலைக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஸ்கூலுக்கா மூச்சே விடக்கூடாது, இவ்வளோ சட்டத்திட்டங்கள் இருந்துச்சு. இப்போ தெரியுதா எதுக்காக உலகம் முழுக்க தாலிபான் ஆட்சி மலர்ந்தது பயந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு? இந்த விஷயத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டா சொல்ற மாதிரி தான் இவரோட ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. எங்களோட ஆட்சியில பெண்கள் வேலைக்கும் போகலாம் பள்ளிக்கும் போகலாம்னு சொல்றாரு. ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட்டை உள்ள வச்சிருக்காரு.
இந்த பெண் சுதந்திரம் எல்லாமே இஸ்லாமிய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு மட்டும்தான் நடக்கும்ன்ற விஷயத்தையும் தெளிவா சொல்லிட்டாரு. அண்ட் இது கூடவே ஊடக சுதந்திரம் இங்க பாதுகாக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. ஊடக சுதந்திரம் அப்படின்னா அந்த நாட்டுல என்ன நடக்குதோ அந்த உண்மையை அப்படியே பொது வெளிக்கு கொண்டு வரணும். இதுதான் ஊடக சுதந்திரம். அந்த ஊடக சுதந்திரத்தை இவங்க பேணி பாதுகாத்தாங்கன்னா மாட்டப்புற மொத ஆட்கள் யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பதில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல விரும்பல. ஆப்கான்ல வசிக்கிற பெண்களுக்கு இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுது அது இதுன்னு பல பேரும் பல விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பல பேர் ஆதங்கங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. பல பேர் பரிதாப குரலை பேசிக்கிட்டு இருக்காங்க. போச்சுமா, திரும்பவும் தாலிபான்கள் வந்துட்டாங்கம்மா, உங்க வாழ்க்கை அவ்வளவுதாம்மா அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனா தாலிபான்ஸோட ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம் வேற மாதிரி இருக்கு. நாங்க அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டோம், பொம்பளை பசங்களை அவங்க வேலைக்கு போட ஸ்கூலுக்கு போடும், இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும் அங்க என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவுல சோசியல் மீடியா முழுக்கவே ஒரு வீடியோ செம்ம வைரலா போய்கிட்டு இருக்குங்க. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தாலிபான் இயக்கத்தை சேர்ந்தவங்க கிட்ட ஒரு பெண் நிருபர் பல கேள்விகளை கேட்கறாங்க. அதுக்கு தாலிபான்கள் பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுல குறிப்பிட்ட ரெண்டு கேள்விகளை பத்தி உங்ககிட்ட சொல்லி ஆகணும். அது பெண்கள் சம்பந்தமான கேள்வி. அதுல முதல் கேள்வியா அந்த பெண் நிருபர் என்ன கேட்டிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, தாலிபான்கள் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுப்பீங்களா மாட்டீங்களா, இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதுக்கு அந்த தாலிபான் இயக்கத்தை சேர்ந்தவங்க என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, கொடுக்கப்படுங்க, அதெல்லாம் கொடுப்போம், ஷரிய சட்டத்தை பேஸ் பண்ணி நாங்க எல்லா உரிமைகளையும் பெண்களுக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க. ஓகே, நிருபருக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. அடுத்த கேள்வியை கேட்கறாங்க. சரி, நீங்க உரிமையெல்லாம் கொடுக்கறதா சொல்றீங்க, ஜனநாயக முறைப்படியெல்லாம் நடக்கும் போல நினைக்கிறேன். பெண் அரசியல்வாதிகளுக்கு மக்கள் வாக்களிச்சு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கறாங்க அப்படின்னா அதை நீங்க ஏத்துப்பீங்களா? இப்படி ரெண்டாவது கேள்வியை கேட்டாங்க. இந்த கேள்வியை கேட்டதான் கேமராமேனே கொஞ்சம் பேனிக்காக ஆரம்பிச்சிருக்காரு. உடனே அந்த பக்கம் இருந்த அந்த தாலிபான் இயக்கத்தினர் இருக்காங்களே, அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு இடத்துல. இந்த கேள்வியை கேட்டதை சிரிக்க ஆரம்பிச்சுட்டு அப்படியே சொல்றாரு அவரு, இந்த கேள்வியை கேட்டதை எனக்கு சிரிப்பு தாமா வருது, கேமரா ஆஃப் பண்ணுப்பா அப்படின்னு பின்னாடி கேமராமேன் இருப்பாங்களா அவங்க கிட்ட ஒரு சைகை காட்டுறாரு. கையும் கொஞ்சம் கிட்ட வருது. அதுக்கப்புறம் கேமராமேன் கேமரா மேலே தூக்குனாரே தவிர அதை கட் பண்ணல, அது பாட்டு ரன்னிங்ல தான் இருந்திருக்கு. சிரிச்சுக்கிட்டே தாங்க இருந்தாரு இந்த கேள்வியை கேட்டதுக்கு. இந்த வீடியோ வெளியான உடனே தாலிபானோட தலைமையில இருந்து ஒரு முக்கியமான விஷயம் தெளிவுபடுத்தப்படுச்சுங்க. என்ன சொன்னாங்கன்னா, நாங்க திரும்பவும் சொல்றோம், பெண்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுப்போம், இந்த சமூகத்துல பெண்களுக்கான உரிமை எல்லாத்தையும் நாங்க கொடுத்து தான் ஆட்சியை நடத்துவோம்னு சொன்னாங்க. ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் பெண்கள் சுதந்திரமா ஆப்கான்ல வாழ முடியும்னு சொன்னாங்க. புரியுதாங்க? ஒரு பக்கம் சட்ட திட்டம் கன்ஃபார்ம்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பெண்கள் சுதந்திரமா வாழ முடியும்னு சொல்றாங்க. ரெண்டுமே எதிர்மறையா இருக்கு. இது எப்படி அவங்க கரெக்டா கொண்டு போக போறாங்க அப்படின்றதா மிகப்பெரிய குழப்பமா இருக்கு.